லைட் பொருமா. தீயை பற்ற வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். போட்டுக்கலாம். தட்டி வச்ச வெங்காயம் பூண்டு போட்டுக்கலாம். தீயை கம்மியாக கற்றுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வாழைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய். கொஞ்சம் வத்தப்பொடி, கொஞ்சம் மஞ்சள் மல்லித்தூள், தேவையான உப்பு. கிளறி விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம் வேகறதுக்கு. இது வறுத்த அரிசி. நல்லா வறுத்த அரிசியில் இதில் சோம்பு சேர்த்துருக்கேன், ஜீரகம் சேர்த்துருக்கேன், ரெண்டு கிராம்பு சேர்த்துருக்கேன். ஆற வச்சு திரித்து வச்சுக்கிட்டேன். நல்லா வேகணும். வெஜிடபிள் பொருமா நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும், சுவையாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் கிண்டி வச்சுக்க வேண்டியதுதான். உப்பு எல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு இருக்குது, காரம் இருக்குது.
நீங்கள் இதை மாதிரி இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அரிசி வந்து ஒரு குத்து கை அரிசி, ஜீரகம் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூனு ஜீரகம் போட்டால் போதும். அரை ஸ்பூனு சோம்பு போட்டால் போதும். ரெண்டு கிராம்பு அதை போட்டு நல்லா வறுத்து ஆற வச்சு மிக்சி சாரில் திரிச்சிட வேண்டியதுதான். திரித்து ஆற வச்சு நான் வச்சுருக்கேன். நல்லா வெந்ததுக்கப்புறம் போடணும். ஏன்னா எப்பவுமே போட்டோம்னா குழு குழுப்பாயிரும். வந்துட்டான்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் மட்டும் வேகணும். வாழைக்காய் சீக்கிரமாக வந்துட்டு இந்த கோச்சொன்று போடும்போது அது கட்டியாயிரும்ல அடியில். இப்போது அரிசியை வறுத்து வச்சுக்கிட்டோம் பார்த்தீங்களா? அரிசியை வறுத்து வச்சு வறுத்து வச்சு சோம்பு, ஜீரகம், ரெண்டு கிராம்பு இப்போ இதில் தட்டுதேன். இப்போ கிண்டி கொடுக்கலாம். இது கூட தேங்காய் போடலாம். தேங்காய் பாரம்பரிய பொறுமை ரெடி ஆகிட்டுருக்கு. பார்த்திங்களா? அந்த குழு குழுன்னு ஆகிட்டா சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்லாம். பொறுமா கொஞ்சம் கருவேப்பிலை மேலே போட்டுக்கலாம்.
பொருமா ரெடி. பாரம்பரியமாக பொருமா ரெடி. சுவையான பொருமா ரெடி ஆகிட்டு. அவ்வளோதான், பத்து நிமிஷம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.